சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க சிம்ம ராசி அன்பர்களே இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியால் என்ன பலன் எப்படி இருக்கும் அதாவது இதுவரை கன்னி மனையில் இருந்த செவ்வாய் பகவான் இப்ப துலா மனைக்கு பயிற்சி அந்த துலா மனையில முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்க போகிறார் எது வரைக்கு இருக்க போகிறார் அப்படின்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அப்போ இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா நான்குக்குரியவன் சுகஸ்தானத்தின் அதிபதி வீடு வண்டி வாகனத்திற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தின் அதிபதி தான் செவ்வாய் பகவான் அதே சமயத்தில் பாங்கியத்தை கொடுக்கக்கூடியவன் ஒன்பதுக்குரியவன் தான் செவ்வாய் பகவான் அப்போ இருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களில் அதிகமாக ஒரு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு யார் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் தான் சொல்லணும் அந்த செவ்வாய் பகவான் இப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார் எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ ஒன்பது பத்தாம் இடங்களை பார்த்து சில விஷயங்களில் புனிதப்படுத்த போகிறது நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த காலகட்டத்தில் அப்போ பொதுவாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு அஷ்டம சனி என்னாலே மனசில் எதையாவது ஒரு குழப்பம்ங்கிறது இருந்து கொண்டே இருக்கும் அதில் எந்த மாற்று இல்லை மனதை திடப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்போ என்ன அஷ்டம சனியில் என்ன புதிய விஷயங்களை செய்யும்போது யோசித்து கொஞ்சம் செய்யணுங்கிறத ஞாபகப்படுத்தி கொண்டு இப்போ செவ்வாயினால உங்களுக்கு அதிக நன்மைகள் என்ன நன்மைகள் ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுருக்கேன் ஒரு மூன்று நான்கு மாதங்களாக அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கேன் இப்போ இந்த மாதம் சக்சஸ் கொடுக்குமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டிங்கன்னா நிச்சயமாக சக்சஸ் கொடுக்கும் அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது ஏன்னா நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பாக்குற குருவினுடைய பார்வை அது குரு பதினோராம் இடத்திலிருந்து யோகம் மங்களகரமான விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த முப்பத்தி ஐந்து நாட்கள் அப்போ இடத்துல மாற்றுக்கருத்துல ஒரு இடம் வாங்கலாம் ஒரு விவசாய நிலம் வாங்கலாம் கட்டிடம் கட்டலாம் கடினம் கட்டி வாடகைக்கு விடலாம் சோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செயல்படுத்தக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு சிம்மத்துக்கு அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது பாகியஸ்தானத்தை பாக்குறதுனால என்ன பாக்கியம் கிடைக்கும் என்ன பாக்கியம் கிடைக்கும் இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் தகப்பனுடைய அனுகூலம் ஆதாயம் உண்டு வெளிநாட்டு செல்லக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் ஸோ இப்படி குழந்தைவத்தினுடைய அருள் கடாட்சம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும் தொழில் விஷயத்துல சில சேஞ்சஸ் கொடுக்கும் ஆனா அகலக்கால் வைக்கக்கூடாது யோசிக்கணும் யோசித்து செய்யணும் ஆனா மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு சில சேஞ்சஸ் பண்ணுவீங்க சில ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க அதில் எந்த மாற்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இந்த முப்பத்தைந்து நாட்கள் சிம்மத்துக்கு சிறப்பு பெறும் செவ்வாயால எந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு அது குறிப்பாக அதிகாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அனுகூலம் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த முப்பத்தைந்து நாட்கள் அடுத்து இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே டிராவல் பண்ண போறார் எப்போ பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அப்போ உங்களுக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சகோதர விஷயத்தில் நன்மை தர காத்து கொண்டிருக்கிறது ஒரு சொத்து பிரச்சனை பாக பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதில் ஒரு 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 சொல்யூஷன் அரைவு பண்ணுவதற்கான ஒரு காலகட்டம் இந்த ஒரு முப்பத்தஞ்சு நாட்கள் கொஞ்சம் இணங்கி வரக்கூடிய ஒரு காலகட்டம் குரு பார்க்கிறார் செவ்வாயே அப்போ பெரிய மனிதர்களின் துணையோடு அதை சரி செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த காலகட்டம் உண்டு அதாவது சகோதர சகோதரிகள் ஏதோ ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பை தராது இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் இந்த சொத்து பிரச்சனை பாக பிரச்சனைக்கு தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் தகர்ப்பனாரனுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களை ஈடுபட வைக்கும் உங்களுடைய ஊர் சொந்த ஊருக்கு டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும் அதாவது ஒரு பொதுநல தன்மைக்காக கோயில் திருப்பணிக்காக செலவு செய்வது அல்லது அதை முன்னிருந்து செயல்படுத்துவது இந்த மாதிரியான சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சுவாதி நட்சத்திரத்துல டிராவல் பண்றார் இந்த சுவாதி அப்படின்னால ராகு அப்ப ராகு நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டம் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஸோ இந்த காலகட்டம் ராகுவோட டிராவல் பண்ற ராகு நட்சத்திரம் ராகுன்னா பாம்பு பாம்புனால ஒரு பயம் இருக்கும் ஒரு அலைச்சல் திருச்சல் உண்டு பாம்புற இடத்தில் நிற்காது அங்கே இங்கே ஓடும் டிராவல் பண்ணுவதற்கு மாறுவதற்கு வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் இந்த மாதிரியான தொடர்புகளுக்குள்ள அதை டீல் பண்ணக்கூடிய உங்களுக்கு சிறப்பை தரும் ராகு ராகுன்னா பாம்பு கொஞ்சம் கவனமா இருக்கும் பிடிவாத குணம் இருக்கும் கோப குணம் இருக்கும் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும் ஏன்னா அந்த ராகு சனியாக செயல்படுவார் சனி போய் எட்டுல இருக்கார் எட்டாம் இடம் என்ற அட்டமஸ்தானத்தில் இருக்கார் அப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடுகள் வராமல் பார்த்து கொள்வது இந்த காலகட்டம் சிறப்பு சிம்மராசி என்பர்கள் இல்லைன்னா பாம்பு போல சீரக்கூடிய தன்மை கொத்தக்கூடிய தன்மை மனசில் ஏதாவது ஒரு சங்கடங்கள் வரக்கூடிய தன்மைகளை உருவாக்கிறோம் அப்ப மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உங்க குடும்ப விஷயத்தில் வராமல் இந்த காலகட்டம் பார்த்து கொள்வது சிம்மத்துக்கு சிறப்பு அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார் ஸோ விசாகம் அப்படின்னாலே குரு பகவான் அப்போது செவ்வாய் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சேவல் பண்ணுவது ஒரு சிறப்பு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அது எப்போ வருது அப்படின்னா பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரை இந்த காலகட்டம் தொட்டது தொடங்கும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் நல்லது நடக்கக்கூடிய சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் நடக்கலை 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 என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த ஒரு விஷயம் நடந்துடும் எதுல வேலை நல்லா இல்லை வேலை மாற்றம் உத்தியோகம் ப்ரமோஷன் ஒரு ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய மனதில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கூட கொடுக்கும் ஏன்னா குரு பதினொன்னுல இருக்கார் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் செவ்வாயை பார்க்கறார் மங்களகரமான சில விஷயங்கள் உங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உண்டு அப்போ இடம் சார்ந்த விஷயங்களும் நன்மை பயக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் எட்டாம் அதிபதி தான் அந்த குரு அப்போ எட்டு பதினொன்னு கனெக்ட் ஆகுது அப்போ உங்க முயற்சியால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம் ஏதாவது ஒண்ணுல திடீர் பணம் வந்துருச்சுப்பா அப்படின்னு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகளும் இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு இன்னொரு விஷயம் அஷ்டமசனி நடக்குது அஸ்தமசனை நடக்கும் போது யாரையும் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுவது புத்திசாலித்தனம் இந்த சிம்மராசி என்பர்கள் இதை கெட்டிய பிரிச்சுக்குங்க அஷ்டமசன் நடக்குது பயப்பட வேண்டியதில்லை இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட வேண்டும் வளைவு நெளிவு ஏன்னா புதன் சூப்பரா இருக்கு அப்ப வளைவு நெளிவு சுழிவாக புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க கோபம் ஆக்ரோஷம் தலை தூக்கும் ஆனால் அது செயல்படுத்த விடாமல் பார்த்துக்குங்க டக்குன்னு கோபம் வரும் டக்குன்னு கோபம் வரும் டக்குன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் உள்ள போக வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் உங்கள் குடும்ப ரகசியங்களை மற்றவர்களுக்கு வெளியே தெரியாமல் பார்த்து கொள்வதும் இந்த சிம்மத்துக்கு சிறப்பு ஸோ ஆக மொத்தம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு செவ்வாய் யோகத்தை தரக்கூடியவன் ஸோ அவனால ஒரு வீடு வண்டி வாகனங்கள் யோகம் ஒரு நல்ல பாக்கியம் வேலையில் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த முப்பத்தைந்து நாட்கள் அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி